பகவானுடைய அந்த நைவேத்தியத்திற்கு முன்பாக இன்றைய பாசுரமான குத்து விளக்கெரிய என்ற பாசுரத்தையும் அதிலே ஒரு 4 அடிகளையும் பார்த்தோம். பகவானும் பிராட்டியும், அதாவது கண்ணனும் நப்பின்னையும் நல்ல அருமையான அந்த குவலயா பீடம் என்ற யானையை கொன்றதனாலே கிடைத்த அந்த தந்தங்களினாலே செய்யப்பட்ட மாணிக்க கற்கள் எல்லாம் புதைக்கப்பட்ட பதிக்கப்பட்ட அந்த கட்டிலின் மேலே அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்ற கட்டிலை சுற்றி குத்து விளக்குகள் எல்லாம் எரிந்து கொண்டிருந்தன. ஆகையினாலே ஒரு மங்கலான ஒளி, மங்களகரமான சூழ்நிலை, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். இந்த பெண்கள் எல்லாம் வந்தார்கள், நப்பின்னையை புகழ்ந்து பாடினார்கள். என்னவென்று? நப்பின்னை பிராட்டியே கதவை திறக்க வேண்டும் என்றார்கள். ஏனென்றால் அவர்கள் நப்பின்னையை மிகவும் புகழ்ந்தும் சொன்னார்கள். மைத்தடங்கண்ணினாய், மை பூசப்பட்ட கண்களை உடையவளே என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த கூந்தலிலே பூவையும் அணிந்தவளே என்று சொன்னார்கள். ஆகையினாலே என்ன செய்கின்றாள் நப்பின்னை? என்ன இருந்தாலும் இவர்களும் பெண்கள் தான், நம்முடைய யாதவர் குலத்தைச் சேர்ந்த பெண்கள் தான். ஆகையினாலே இவர்களை இன்னும் காக்க வைக்கக்கூடாது என்று நினைத்து பகவான் கிருஷ்ணர் என்ன செய்தாராம், கதவை திறப்பதற்காக எழுந்தார். அப்படி எழுந்த பொழுது உடனே கிருஷ்ணர் என்ன செய்தார், நப்பின்னையை தடுத்து அவருடைய கையை பிடித்து அப்படியே இழுத்தார். இழுத்து விட்டதனாலே முதலிலே கண்ணன் அந்த கட்டிலின் மீது விழுகிறான். அடுத்ததாக நப்பின்னையும் அவர் மீது விழுகிறார். ஆகையினாலே ஒருவர் மீது ஒருவர் விழுந்து விட்டதனாலே யார் முதலிலே எழுந்து கதவை திறப்பது என்ற ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டது. ஆகையினாலே இருவரும் எதுவும் பேசவில்லை என்று நினைத்து மலர் மார்பா வாய் திறவாய் என்று அங்கே கண்ணனை குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக நப்பின்னை எழுந்து கதவை திறக்கச் செல்லுகிற பொழுது அங்கே கண்ணன் பிடித்து இழுக்கிறான். கண்ணன் திறக்கச் செல்லுகிற பொழுது நப்பின்னை இழுத்து கொள்ளுகிறாள். ஏன்? அவர்களுக்கு முதலிலே நல்ல மதிப்பு கிடைத்துவிடக்கூடாது. இவ்வளவு நாட்களாக இவ்வளவு நேரமாக முதலிலே தன்னைத்தான் அந்த பெண்கள் எல்லாரும் துதித்தார்கள், கதவை திறக்குமாறு எல்லாம் வேண்டினார்கள். ஆனால் அப்படி வேண்டியும் நாம் சென்று கதவை திறக்கவில்லை. இப்பொழுது நப்பின்னை சென்று கதவை திறந்தால் இந்த பெண்களுக்கு எல்லாம் நப்பின்னை மீது நல்ல அபிப்பிராயம் வந்துவிடும். நப்பின்னை தான் மிகவும் இரக்க குணம் கொண்டவள், கிருஷ்ணன் அவ்வளவு ஒன்றும் சரியில்லை என்று நினைத்துக் கொள்வார்கள் என்று நினைத்து கண்ணன் நப்பின்னையை தடுத்தான். அதுக்கு பிறகு நப்பின்னை சென்ற போது கண்ணன் தடுத்தான். இங்கே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்ததாக பாடப்பட்டாலும் இதனுடைய சோபதார்த்தம் என்கின்ற உள்ளுரை பொருள் என்னவென்றால், தன்னை நாடி வந்திருக்கின்ற அடியவர்களுக்கு யார் முதலிலே சென்று உதவி செய்வது, அவர்கள் ஏதாவது வரம் கேட்டால் யார் முதலிலே சென்று அந்த வரத்தை கொடுப்பது என்ற ஒரு அதற்காக தான் என்ன செய்தார்கள், ஒருவரை ஒருவர் பிடித்து இழுத்து கொண்டார்கள். இரண்டு பேரும் அந்த கட்டிலின் மீது விழுந்தார்கள். விழுந்த வேகத்திலே அந்த நப்பின்னையின் மீது கண்ணன் விழுந்து விட்டதனாலே அவருடைய மார்பகங்களிலே சென்று அவன் விழுந்து விடுகிறான். ஆகையினால் என்ன ஆகவில்லை, அவனாலே வாய் திறந்து பேச முடியவில்லை. ஆக கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொங்கைனா மார்பகங்கள்னு அர்த்தம், பெண்களுடைய மார்பகங்கள். அந்த கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், தன்னுடைய வாயை புதைத்து வைத்து கொண்டு இருக்கின்ற மலர் மார்பனே, மலருகின்ற மார்பினை உடையவனே, நீ வாய் திறவாய், நீ வாய் திறந்து எங்களுக்கு ஏதாவது மறுமொழி சொல்ல வேண்டும் என்று அந்த பெண்கள் கேட்கிறார்கள். அங்க மலர் மார்பா, மலர் மார்பானா என்ன அர்த்தம்னா, மலரை அணிந்த மார்பை உடையவனே. அதாவது பகவான் பற்பல விதமான மலர்களை எல்லாம் அலங்கரித்துக் கொண்டு இருக்கின்றவன். கண்ணனுடைய விசேஷமே என்னவென்றால் எப்பொழுதும் தன்னை அழகாக அலங்கரித்துக் கொள்வது.
ஆனால் ராமனை பார்த்தால் ராமனுக்கு என்று அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் இல்லை. கானகத்திலே வாழ்ந்த பொழுது கூட ஏதோ அப்படியே எதுவும் இல்லாமல் சுற்றி திரிந்து கொண்டுதான் இருக்கிறாரே ஒழிய எந்த இடத்திலேயும் தன்னை அலங்காரம் செய்து கொண்டதாக இல்லை. ஆனால் பகவான் கிருஷ்ணர் அலங்கார பிரியர். அதுக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமலையில் பகவானுக்கு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு அலங்காரம், அபிஷேகம், கல்யாணம் என்று தடபுடலாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் மலர் மார்பா என்றால் சாதாரணமான பொருள், மலர் மாலைகளை அணிந்த பெருமானே அப்படின்றது அர்த்தம். ஆனால் இந்த கண்ணபெருமானுடைய மார்பகமானது ஒரே மாதிரியாக எப்பொழுதும் இருக்காதாம். சில நேரங்களிலே வேண்டுமானால் விரிவடையும், சாதாரண நேரங்களிலே அது சாதாரணமாக இருக்கும். மார்பு மட்டுமல்லாமல் அவருடைய இடை, இடை என்றால் இடுப்பு, அந்த இடுப்பு கூட என்ன ஆனது, ஒரே மாதிரியாக இல்லாமல் அது சில நேரத்திலே பெருத்தது, அதுக்கு பிறகு சில நேரத்திலே சிறிதாக ஆகிவிட்டது. எப்போது அப்படி ஆனது என்றால், யசோதா பிராட்டி அந்த சிறு பாலகனை கையினாலே கட்ட வேண்டும் என்று நினைத்து கயிற்றை எடுத்து கட்டிய பொழுது அவர் எடுத்து வந்த கயிற்றுக்கு பொருந்தாததைப் போல தன்னுடைய அந்த உருவத்தை, தன்னுடைய அந்த இடைப்பகுதியை மிகுதியாக பெருக்கிவிட்டார். அப்போ போய் கட்டி பார்த்தா என்ன ஆகலை, போதலை. ஆகையினால என்ன செய்தாலாம் யசோதை, அங்கே இன்னொரு துண்டு கயிறு இருந்தது, அந்த துண்டு கயிற்றை கொண்டு வந்து முடிந்து மறுபடியும் கட்ட பார்த்தாள். அப்பொழுதும் என்ன போதவில்லை. மறுபடியும் இன்னொரு கயிற்றை கொண்டு வந்து மறுபடியும் முடிந்தால் கட்டி போட்டாள். அப்பொழுது பார்த்தால் திடீரென்று அவனுடைய அந்த இடுப்பானது மிகவும் சிறியதாக இருந்தது. இப்போதானே பெருசாச்சு, மறுபடியும் இப்படி ஆயிடுச்சுன்னு அந்த கயிறுகளை எல்லாம் மறுபடியும் பிரித்து எடுத்து ஒரு வழியாக எப்படியாவது கட்டிவிட வேண்டும் என்று அந்த பொத்த உரல், அந்த உரலிலே தான் கட்டி போட்டாள் என்று சொல்லுவார்கள், பாடல்களும் இருக்கின்றன. ஆகையினாலே அப்படி இங்கே தன்னுடைய தாய்க்கு மாயத்தை காட்டியவன், தன்னுடைய இடை பெருத்தும் சிறுத்தும் மாயத்தை காட்டி யசோதை தன்னை கட்ட முடியாதவாறு அவன் ஆக்கி கொண்டவன். அப்புறமாட்டு தான் என்ன பண்ணாராம் கிருஷ்ணரே, என்ன இருந்தாலும் நம்முடைய தாயிடத்திலே இந்த மாயச் செயல்களை எல்லாம் காட்டக்கூடாது, அவள் விருப்பப்படுகிறாள் நம்மை கட்டி போட வேண்டும் என்று, ஆகையினாலே கட்டி போடட்டும் என்று நினைத்து ஒரே விதமான அந்த இடையை வைத்து கொண்டிருந்த பொழுது அங்கே யசோதை தாயார் கட்டி போட்டாள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அப்படி கட்டி போட்ட பிறகு அவன் தவழ்ந்து தவழ்ந்து சென்ற பொழுது அவனை கட்டி போட்டிருந்த உரலோடு சென்று அந்த பின்புறத்திலே இருந்த ரெண்டு மருத மரங்கள், அந்த ரெண்டு மருத மரங்களிடையே சென்ற பொழுது அந்த பகவானுடைய ஸ்பரிசம் பட்டதனாலே மருத மரங்களாக நின்று கொண்டிருந்த குபேரனுடைய புதல்வர்கள் சாப விமோசனம் பெற்று கண்ணனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவர்கள் தேகலோகம் சென்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆகையினால் பகவானுடைய இடுப்பு மட்டுமல்லாமல் அது வேண்டினால் வளரக்கூடியதாகவும் இருக்கிறது. எப்பொழுது அது வளரும் பெருகும் என்றால் யசோதை என்ன நப்பின்னையை அணைக்கின்ற பொழுது, நப்பின்னையோடு கூடியிருக்கின்ற பொழுது அவருடைய மார்பானது விரிவடையும். ஆகையினால் மலர்கின்ற மார்பினை உடையவனே, அது எப்போது வேண்டுமானாலும் மலரலாம், பெரிதாகலாம் என்று அந்த குறிப்பு இங்கே குறிப்பிடப்படுகிறது. ஆகையினால் அப்படிப்பட்ட மார்பினை உடையவனான இந்த கண்ணன் அந்த நப்பின்னையின் மேலே விழுந்து விட்டதனாலே அவனுடைய அந்த நப்பினுடைய மார்பகங்களின் மீது விழுந்து அப்படியே அழுத்தி கொண்டதனாலே அவனாலே வாய் திறந்து பேச முடியவில்லை என்று இங்கே சொல்லுகிறார்கள். இருந்தாலும் இவையெல்லாம் எதற்காக? பகவானுடைய அல்லது பிராட்டியினுடைய அடியார்களிடத்திலே அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த விசேஷ குணம், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், முதலிலே யார் சென்று உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தார்கள் என்று அந்த பகுதியிலே பார்க்கிறோம். ஆகையினால் இங்கே குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த பாசுரத்திலே முக்கியமாக குத்து விளக்கை வைத்துதான் எந்த பூசையும் செய்ய வேண்டும்.
அகல் விளக்கு ஏற்றலாம், அகல் விளக்கு கார்த்திகை தீபத்திலே ஏற்றலாம், தீபாவளிக்கு ஏற்றலாம். ஆனால் எல்லாரிடத்திலேயும் சின்ன சின்ன வீட்டிலே குத்து விளக்கு இருக்கும். அந்த குத்து விளக்குகளை கொண்டு வந்து ஏற்றினால்தான் உண்மையாகவே இன்றைய பாசுரத்தை நாம் அனுஷ்டித்து போகிறோம் என்று அர்த்தம். நான் நம்முடைய கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி ஆசிரமம் யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி ஆசிரமம், அங்கே பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு ஒருவர் இருந்து மிக அருமையான ஆன்மீக பணிகளை எல்லாம் செய்து கொண்டு வந்தார். அதில் ஒரு 12 பணிகளை அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அதில் ஒன்று என்னன்னா திருவிளக்கு பூஜை என்று ஒன்று. அந்த திருவிளக்கு பூஜை என்பது பெண்கள் எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளிலே, வெள்ளிக்கிழமை, மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை என்ற அல்லது விசேஷ நாட்கள், இந்த நாட்களிலே வந்து அந்த விளக்கினை அவர்கள் கையோடு கொண்டு வருவார்கள். குத்து விளக்கினை கையோடு கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து வெற்றிலை பாக்கு, அதன் பிறகு உதிரி பூக்கள், இந்த பூக்களை எல்லாம் அவர்கள் தங்களுடைய வீட்டிலே இருந்து கொண்டு வந்து ஒரு வாழை இலையிலே அவற்றையெல்லாம் வைத்துவிட்டு குத்து விளக்கு ஏற்றி, அதன் பிறகு அந்த விளக்கு ஏற்ற போது சொல்ல வேண்டிய சில மந்திரங்கள், அந்த மந்திரங்களை சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஹயக்ரீவர் ஸ்தோத்திரம் எல்லாம் சொல்ல வேண்டும். எந்தெந்த மந்திரங்களை சொல்லி அன்றைக்கு இந்த குத்து விளக்கு ஏற்றி அந்த திருவிளக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஒரு புத்தகத்தையே கொடுத்திருந்தார்கள். அதில் இருக்கின்ற மந்திரங்களை சொல்லி அந்த குத்து விளக்கு ஏற்றுதல் என்கின்ற திருவிளக்கு பூஜை செய்தால் மிகவும் உசிதம். ஆகையினால் பொதுவாக எல்லாரிடத்திலேயும் சின்ன சின்ன குத்து விளக்குகள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். இப்படி அகல் விளக்கை ஏற்றுவதற்கு பதிலாக அதை வைத்து இன்றைய அந்த பூஜையை செய்தால்தான் நிச்சயமாக நாம் நம்முடைய சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறோம் என்று அர்த்தமாகும் என்பது என்னுடைய கருத்து. சரி, அது இருக்கட்டும். ஆகையினால் அப்படி வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் என்று சொல்லி மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்வான். நன்றாக அந்த மை பூசப்பட்ட கண்களை உடையவளே பிராட்டியே என்று கூறுகிறார்கள், அழைக்கிறார்கள். ஏன் இதை சுட்டி காட்டுகிறார்கள் என்றால், நீ உன்னுடைய கணவனோடு என்ன செய்கிறாய்? நல்ல முறையிலே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாய். ஆனால் நாங்களெல்லாம் உன்னுடைய கணவனை காண வேண்டும்.
கரெக்டாக தெரியுதா?
அவனை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கின்றோம்?
சாமி கரெக்டாக
வந்து காத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கண்களுக்கு மையெழுதி பல நாட்கள் ஆகிவிட்டன. கூந்தலுக்கு மலர் சூட்டி பல நாட்கள் ஆகிவிட்டன. மலர் சூட்டிக் கொள்வதையும் மை தீட்டிக் கொள்வதையும் நாங்கள் எல்லாம் தியாகித்து விட்டிருக்கிறோம் இந்த நாட்களிலே. ஆனால் நீ மட்டும் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? எல்லாவற்றையும் சூட்டிக்கொண்டு அணிந்து கொண்டு உன்னுடைய கணவனான அந்த கிருஷ்ணனோடு நல்லபடியே இருக்கின்றாய் என்று சொல்லுமுகத்தான் நாங்களும் பகவானை கண்டு பூஜையை முடித்து இப்படி மீண்டும் மலர் சூடிக்கொள்ள வேண்டும், கண்களுக்கு மை தீட்டிக் கொள்ள வேண்டும், நெய் உண்ண வேண்டும், பால் உண்ண வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார்கள் என்பது இதிலே அடங்கி இருக்கிற அந்த உள்ளுரை பொருள். ஆகையினால் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளன், உன் மணாளன் உன்னுடைய கணவன் தான் சொல்றாங்க. எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான், கொஞ்சம் கூட நீ தூக்கத்தை செய்வதற்கு தூங்குவதற்கு விடவில்லையா என்று அங்கே அந்த நப்பின்னையின் மீது குறை சொல்லுவதைப் போல இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இந்த வரிகளை சொல்லுகிறார்கள். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும், எத்தனைனா எள் துணை, எள்ளுனா எவ்வளோ மிகச்சிறியதோ அந்த அளவு கூட நீ இந்த பெருமானை தூங்க விடுவது இல்லையா என்று கேட்கிறார்கள். ஆகையினால இது என்னன்னா, பிராட்டி என்ன செய்கின்றாள்? ஸ்ரீதேவி யார் என்ன சொன்னாலும் சரி, நான் உன்னுடைய மார்பை விட்டு தனியாக செல்ல மாட்டேன், போக மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அவள் அப்படி சொன்னதனாலே கூடவே பூமாதேவி தாயும் அதே நிலைக்கு வந்து பகவானுடைய வலது பக்கத்திலே ஸ்ரீதேவி தாயாரும் இடது பக்கத்திலே பூமாதேவி தாயாரும் இருக்கின்றார்கள். அதைத்தான் அகலகில்லேன் இறையும், அகல இல்லைன்னா விட்டு போக மாட்டேன், அகலகில்லேன் அகல மாட்டேன், இறையும் என்று, இறையும் என்றால் இமைப்பொழுது, அப்படி கண் சிமிட்டுகிற அந்த குறைவான நேரம் கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, அலர்மேல் மங்கையாகிய அந்த லட்சுமி தேவியும் பொறுமை உடையவளான பூமாதேவியும் இரண்டு பேரும் இரண்டு பக்கத்திலே இருக்குமாறு இந்த திருமலையிலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற பெருமானே என்று அந்த பெருமானை இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வணங்குகிறார்கள். அப்படி சொல்லி அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றும் உடையாய் என்னை ஆழ்வானே. உனக்கு மிகுதியான புகழ், உன்னுடைய திருப்பதியை காண வேண்டும் என்று ஏதாவது ஒரு ஆன்மாவுக்கு முக்தி கிடைத்தால் அந்த முக்தி பெற்ற ஆன்மாவானது மேலுலகத்திற்கு செல்லும் பொழுது உன்னுடைய திருமலை பக்கம் பார்த்து அவருடைய சிறப்பை கண்டுவிட்டால் நாம் மெதுவாக மோட்சத்துக்கு போகலாம் என்று சொல்லிவிட்டு எங்கே வந்து விடுமாம்? எல்லாருடைய ஆன்மாக்களும் திருப்பதிக்கு வந்து திருமலைக்கு வந்து அங்கே பெருமாளை தரிசிக்கும் என்று சொல்லுவார்கள். அது நம்முடைய சுப்பிரபாதத்திலே இருக்கிறது. இப்போ இதை பார்க்கின்ற பொழுது இந்த கண் திறவாய் மலர் மார்பாய் என்று சொல்லுவது எல்லாம் நம்முடைய அந்த வெங்கடேச சுப்பிரபாதம் இருக்கு இல்லையா, அந்த வெங்கடேச சுப்பிரபாதத்தினுடைய அந்த பல வரிகளுடைய அர்த்தம் இந்த பாடலிலே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதலிலே நான் சொன்னதைப் போல நீலாதுங்க சனகிரி என்ற அந்த பாடலுக்கு விளக்க உரையாக அமைந்திருப்பது இதுதான் என்றும் நான் சொன்னேன். ஆகையினால் எள் துணை போதும் துயிலழ ஒட்டாய்கான். கொஞ்ச நேரமும் என்ன செய்வதில்லை, நீ அவரை தூக்கம் செய்ய விடுவதில்லை, உறங்குவதற்கு விடுவதில்லை. அவர் உறங்கினாதானே கொஞ்சம் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற்று வருவார் என்று இந்த பிராட்டி அவரோடையே எப்பொழுதும் சேர்ந்து கொண்டே இருந்து அவரை உறங்க விடுவது இல்லை என்ற அந்த கருத்தை இங்கே பதிவிடுகிறார்கள் இந்த பெண்கள். அதுக்கு அடுத்த வரியிலேயே எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். நீ பிராட்டி, நீ எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், கண்ணன் என்னமோ உன்னுடைய மணாளன்தான், உன்னுடைய கணவன்தான், உன்னுடைய கணவனாக இப்பொழுது இருந்தாலும் கூட அவன் எப்படிப்பட்டவன்? எல்லாருக்கும் பொதுவானவன். எல்லா பெண்களுக்கும் மட்டுமல்லாமல் இந்த அகில லோகத்திலே அண்டத்திலே இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் ஆன்மாவிற்கும் அவை அவைக்கு வேண்டியவற்றையெல்லாம் செய்யக்கூடிய வலிமை படைத்தவன். ஆகையினால் அப்படிப்பட்டவனாகிய அந்த பெருமாளை நீயே அனுபவிக்க வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது? கட்டி வைத்திருக்க கூடாது. எத்தனை ஏலும் பிரிவாற்றகில்லாயால், கொஞ்சம் கூட நீ பிரிவை பொறுத்து கொள்ளாமல் இருப்பது தத்துவம் அன்று, உன்னுடைய இந்த சொரூபத்திற்கு நல்லதில்லை. என்ன சொரூபம்? தாயார் சொரூபம். தாயார் எப்படி உலக மக்களை காப்பதோடு தன்னுடைய மகளை, தன்னுடைய குழந்தைகளை காக்கின்றாரோ, அதை போல அல்லவா நீயும் காக்க வேண்டும். நாங்கள் எல்லாரும் வந்தும் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க, நீ மட்டும் சந்தோஷமாக இருப்பது உனக்கு நல்ல குணம் இல்லை, தத்துவம் அன்று தகவும் அன்று. இந்த மைக்கு விட்டு விட்டு வருது, நல்ல அந்த அங்கே இருந்த மாதிரி சவுண்டு கேட்கல. சரி, இருக்கட்டும், இதை முடிச்சுக்கணும். ஆகையினால் இன்னும் ஒன்று என்னன்னா, எத்தனை போதும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். தத்துவம் இல்லை, உனக்கு தகவும் இல்லை, அது உன்னுடைய குணமும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் அங்கே எத்தனை ஏலும் என்கின்ற பொழுதும் ரெண்டு வகையாக பொருள் சொல்லலாம் நம்ம. அதாவது எத்தனை என்றால் எள் துணை, எள்ளு எவ்வளவு மிகச்சிறியதோ அவ்வளவு கூட பிரிவாற்ற முடியாமல் இருக்கிறாய். அல்லது எள் திணை என்றும் ஒரு பாடவேதம் உண்டு. அதாவது எள்ளும் திணையும் கூட கீழே விழாதவாறு இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் இறுக்கி அணைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இறுக்கி அணைத்து கொண்டு இருப்பதனாலே அந்த இரண்டு பேருக்கும் இடையிலே எள்ளை போட்டாலும் கீழே விழாது, திணையை போட்டாலும் கீழே விழாது. அப்படி என்று சில வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதுவும் நல்ல வியாக்கியானம்தான். இதில் வந்து ஒன்றும் விரசம் இல்லை. நம்முடைய அந்த திரைப்படங்கள் பார்த்தால் அல்லது நம்முடைய தொலைக்காட்சியில் வருகிற நாடகங்கள் பார்த்தால், அதாவது ஒரு தலைவி வருவாள், அந்த பெண் வருவாள். அப்போ வந்து அவள் விழுவதைப் போல ஏதாவது சில பேர் என்ன செய்வாங்க, வில்லிகள்லாம் அந்த எண்ணெய் ஊற்றி வைப்பாங்க படிக்கட்டில், அப்படின்னா கோலிகளை போட்டு வைப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் இவள் வந்து அதன் மேலே காலை வச்சு அப்படியே சறுக்கின்னு போகும்போது இவர் உடனே ஓடி வந்து பிடிப்பார். பிடிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே நிற்பாங்க. இல்லையா? இப்படிலாம் நடக்கும், படம் எடுப்பாங்கன்னு அப்பவே ஆண்டாள் நாச்சியாருக்கு தெரிஞ்சிருக்குது. ஆகினால்தான் இப்படி பாட வச்சிருக்காங்க எத்தினை. அதுக்கு பிறகு யாருன்னா வந்து வில்லி வந்து அவங்கள கூப்பிட்டா அல்லது வில்லன் வந்து அடிச்சா பண்ணா உடனே விழி தெரிந்து கொண்டு சண்டை போடுறது, அதெல்லாம் நடக்கிற மாதிரி. எத்தினை எள் திணை, எள்ளும் திணையும் கூட சேர்ந்து இருக்கின்ற அந்த ரெண்டு பேருக்கு இடையிலே போட்டால் விழாமல் இருக்குமாறு இரண்டு பேரும் உறவாடி கொண்டு இருக்கிறீர்கள். இது நல்லது இல்லை. நீ நல்லது இல்லைன்னா இருங்க, ஆனால் இரவு நேரத்திலே இருந்து விட்டு இப்பொழுது விடிந்து விட்டது. விடிந்து நீ எழுந்து வர வேண்டும் என்பதற்காக நாங்களும் உன்னை தரிசித்து உன்னிடத்திலே இருந்து பறை பெற்றுக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தானே வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் நீ இப்படி விடிந்த பிறகு இருப்பது சரியில்லை. இரவு நேரத்தில் நீங்கள் எப்படி தான் இருந்துங்க, அதை பற்றி இல்லை என்று இவர்கள் சொல்வதாக அர்த்தம். என்றாலும் இப்படி இரண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கின்ற தம்பதிகளை நீங்கள் இப்படி இருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்றது, இந்த பெண்களும் என்ன செய்கிறார்கள்? தவறு செய்கிறார்கள். இதுவும் இவர்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா ரெண்டு பேரையும் பார்த்து நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, இது நல்லதுன்னு சொல்றது அது கூட ஒரு தப்பு தான். இருந்தாலும் பாகவதர்கள் செய்கிறார்கள், அதை பொறுத்து கொண்டு போக வேண்டும் என்று இப்படி அந்த நீலாதுங்கஸ்தனகிரி தடி, நீலாதுங்கனுடைய அந்த நீலாதேவியினுடைய அம்சமாக அவதரித்தவள் தான் யாரு? நப்பின்னை பிராட்டி. ஆகையினாலே அவருடைய ஸ்தனகிரி தடி, அவருடைய நல்ல பெரிய அந்த கலசம் போன்ற குண்டுகளை போன்ற மார்பகத்தை தழுவிக்கொண்டு இருந்தவன் கிருஷ்ணன் என்று அந்த வடமொழி ஸ்லோகத்திற்கு அர்த்தம். அந்த அர்த்தத்தினுடைய வியாக்கியானம் இந்த பாடலிலே எதிரொலிக்கிறது. ஆகையினால் இது மிகவும் சிறப்புடைய பாசுரம். அதுவும் துவயமந்திரத்திற்கு அடையாளமாக இருக்கின்ற பாசுரம். துவயம் ரெண்டு பேரையும் பெருமாளையும் பிராட்டியையும் சேர்த்து வைத்து இங்கே வணங்கி என்ன செய்கிறார்கள்? துயில் எழுப்புகிறார்கள். ஆக அப்பவும் ஒன்றும் நடக்கலை. ஆகையினால மறுபடியும் நாளைக்கு பகவான் நப்பின்னை இரண்டு பேரையும் சேர்த்து துயில் எழுப்புகிறார்கள். அப்பொழுது கண்ணனை பற்றி என்ன சொல்லுகிறார்கள், நப்பின்னை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று அருமையான கருத்தை உடைய அற்புதமான பாசுரம். நாம் எல்லாம் தேவர்களை 33 கோடி தேவர் என்று பார்க்கிறோம். அவ்வாறு கூறுகிறார்கள். எப்படி 33 கோடி தேவர்கள் ஆகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாளைக்கு நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஆகையினாலே இந்த குத்து விளக்கிலே இந்த பாசுரமானது, இன்றைய பாசுரமானது சிறப்பான முறையிலே நிறைவு பெறுகிறது. இந்த நிகழ்வுகளிலே எல்லாம் பங்கேற்ற எல்லோருக்கும் பகவான் எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணன் எல்லா விதமான நலத்தையும் வளத்தையும் தந்தருள வேண்டும் என்று அவருடைய திருவடிகளை வணங்கி இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கின்றேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நம.